السلام عليكم ورحمة الله وبركاته. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وفهما يا فتى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் ஒருவர் ஜும்மாவுடைய தினத்தன்று பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே மிக சீக்கிரமாக பள்ளிக்கு வந்து யாரிடத்திலும் பேசாமல் அவர்கள் அவர்களுக்குண்டான இடத்தில் உட்கார்ந்து இந்த குத்துபாவையும் இந்த தொழுகையும் முடிக்கின்றாரோ அவர் அன்ற ஜும்மாவுடைய அனைத்து நன்மைகளும் பெற்றுவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயம், இதை கேட்டு தானும் அமல் செய்ய வேண்டும். இதை கேட்டுவிட்டு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்திலும் சொல்லி அவர்களுக்கும் அந்த அமல்களை செய்ய வைப்பதற்குண்டான செயல்களை நாம் செய்யப்பட வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற ரஜபுடைய மாதம் கடைசியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுகளை வாங்கி வந்தார்கள் அல்லாஹ்விடத்தில். பரிசுகளை மட்டுமல்ல, இந்த மேராஜ் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரா மேராஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயத்தில் நம்மவர்களுக்கு பாடமும் இருக்கின்றது, படிப்பினையும் இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரத்தில் நாம் இஸ்ராவுடைய பயணங்களை பற்றி பார்த்தோம். இஸ்ராவுடைய பயணங்களில் நடந்த சம்பவங்கள் என்ன, அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இஸ்ரா, அதாவது மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லப்படக்கூடிய அது வரைக்கும் ஒரு பயணத்தின் மூலமாக கூப்பிட்டு சென்றார்கள். அதுவும் எப்பொழுது? நடு இரவில், அந்த இரவின் சிறு பகுதியில் இரண்டு பயணத்தை மேற்கொண்டார்கள். ஒன்று முதலாவது இஸ்ரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பயணம், இரண்டாவது மேராஜ் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாவது பயணம். இந்த பயணம் இரண்டுமே ஒரே நேரத்தில் நடந்தது.
அப்படி நடந்த இஸ்ரா என்று சொல்லப்படக்கூடிய சென்ற வாரத்தில் சொல்லக்கூடிய அந்த இஸ்ராவில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சென்ற வாரத்தில் சொன்னோம். இன்னும் சில நிகழ்வு நிகழ்வுகள் இருக்கின்றன. அந்த பயணத்தில் போகும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் புராக்கின் வாகனத்தின் மூலமாக சென்று செல்கிறார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் கண்ட காட்சிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றாக பார்க்கின்றார்கள். அந்த செல்லும் பாதையில் செல்லும் பயணத்தில் ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கின்றார்கள். அதை பார்த்து பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறார்கள். அப்படி போகும்போது ஒரு இடத்தில் பார்க்கின்றார்கள், ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய மண்டையில் தலையில் பாறாங்கல் போட்டு அடிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்ரா பயணத்தில் பார்க்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதனை ஒரு மனிதனுடைய தலையில் பாறாங்கல்லை போட்டு அடிக்கின்றார்கள். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடத்தில், இது என்ன பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது, ஒரு மனிதன் தனியாக நின்று கொண்டிருக்கின்றான், அவனுடைய தைய தலையில் பாறாங்கல்லை போட்டு அடிக்கின்றார்களே, இது என்ன காரணம் என்று கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்தான் உலகத்தில் உலகத்தில் பாங்கு சப்தத்தை கேட்ட பிறகும் அவன் தொழுகைக்கு வராதவன், தொழுகையை தடுத்தவன், தொழுகையை தொழாதவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று பயணம் தொடங்குகிறது. அப்படி பயணம் தொடங்கும் போது இன்னொரு இடத்தில் பார்க்கிறார்கள், ஒரு மனிதனை பார்க்கிறார்கள். இரண்டு கைகளையும் கட்டி போட்டு அவர்களுக்கு மேல் தங்கத்தையும் தங்கத்தையும் வெள்ளியும் காய்ச்சி அவர்கள் மேலே ஊத்தப்படுகிறது. தங்கத்தையும் வெள்ளியும் காய்ச்சி அவர்கள் மேலே ஊத்தப்படுகிறது. இது என்ன விஷயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், இவர்தான் உலகத்தில் பணம் காசு தங்கம் வெள்ளி அதிகமாக வைத்துக்கொண்டு ஜக்காத்தை கொடுக்காதவன், இன்னும் ஜக்காத் கொடுக்க கொடுப்பவனை தடுத்தவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். திரும்பவும் பயணம் தொடர்கிறது. பயணம் திரும்பவும் தொடர்கிறது. ஒரு மனிதனை பார்க்கிறார்கள். அவருடைய நாக்கு இழுத்து வச்சு வெட்டப்படுகிறது. அவர்களுடைய நாக்கு இழுத்து வச்சு வெட்டப்படுகிறது. இது என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும்போது, இவர்தான் உலகத்தில் இருக்கும்போது உலகத்தில் இருக்கும்போது மற்றவர்களை குறை சொல்லி திரிந்தவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று பயணம் தொடர்கிறது. திரும்பவும் பார்க்கிறார்கள். ஒரு மனிதன் நின்று கொண்டிருக்கின்றான். அவன் நின்று கொண்டிருக்கும் போது அவனுடைய தலையில் சுமையை வைக்கப்படுகிறது. அதாவது விறகு கட்ட சுமையை வைக்கப்படுகிறது. அந்த விறகு கட்டை, அந்த சுமையை அவனால் தூக்க தூக்க தூக்கி செல்ல முடியவில்லை. திரும்பவும் சுமையை வைக்கப்படுகிறது. அவனால் நடக்கவும் முடியல. இது என்ன, அவரால் முடியாத பட்சத்திலும் அவர்கள் மேல மேல வைக்கிறார்களே, இது என்ன என்று கேட்கும் போது அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவன்தான் உலகத்தில் பதவி ஆசை பிடித்தவன். இவன்தான் உலகத்தில் பதவி ஆசை பிடித்தவன். எப்படி என்று சொன்னால், அவனுக்கு ஒரு பதவி இருக்கும், இந்த பதவி பத்தாது, இன்னும் பதவிகளை எனக்கு அதிகமாக வேண்டும் என்று அவன் ஆதரித்தவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள். அதே போன்று ஒரு மனித ஒரு மனிதனுடைய உதடு பார்க்கிறார்கள். அந்த உடை அந்த உதடு எப்படிப்பட்ட உதடு என்று சொன்னால், அவனுடைய உதடு ஒட்டகத்தை போன்று உதடு இருந்தது. அவனுடைய உதடு ஒட்டகத்தை போன்று அவனுடைய உதடு இருந்தது. அவனுடைய வாயில் நெருப்பு கங்கினால் அவர்களுக்கு சூடு போடப்படுகிறது. இது என்ன என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இவர்தான் உலகத்தில் அனாதையுடைய அனாதையுடைய சொத்துக்களை அபகரித்து தின்றவன், ஏமாற்றி தின்றவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதனை பார்க்கிறார்கள், ரத்தத்தின் வெள்ளத்தில் அவன் நீந்து கொண்டு போகிறான். இது என்ன என்று கேட்கும் போது, இவன்தான் உலகத்தில் அதிகமாக வட்டி கொடுத்தவன், வட்டி வாங்கி சாப்பிட்டவன், இவனுக்கு இப்படிப்பட்ட தண்டனை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தில் பார்க்கிறார்கள், விதை போடப்படுகிறது, விதை போடப்படுகிறது, அது உடனடியாக முளைக்கிறது. இது என்ன எப்படி என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இவர்தான் ஷஹீதானவர்கள், ஷஹீதானவர்களுக்கு நன்மைகள் இப்படிதான் கொடுக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுகின்றார்கள். இதோடு இஸ்ரா பயணம் முடிய முடிவடைகிறது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ராவில், அதாவது பைத்துல் முகத்திஸில் வந்தவுடனே எல்லா நபிமார்களும் அந்த இடத்தில் ஒரு இடத்தில் கூடுகிறார்கள். எல்லா நபிமார்களுக்கும் சேர்ந்து இரண்டு ரக்காத் இமாமாக நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழு வைக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு கிளம்புகிறார்கள். அதாவது பைத்துல் முகத்தஸில் இருந்து பைத்துல் முகத்தஸில் இருந்து சிதரத்துல் முன்தஹா, அதாவது ஏழு வானங்கள் கடந்து சென்ற பிறகுதான் அல்லாஹ்வை பார்க்க முடியும். அப்படி முதலாவது வானம் செல்லுகின்றார்கள். அந்த முதலாவது வானத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்போது அவர்களுடைய கதவை தட்டப்படுகிறது. அவர்களுடைய கதவை தட்டப்ப அதாவது ஒவ்வொரு வானத்திற்கும் வாசல் இருக்கின்றன, கதவுகள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது முதலாவது வானத்தில் கதவு இருந்தது. அப்போது கதவை தட்டுகின்றார்கள். அப்போது அவர்கள் கேட்கிறார்கள், யார் அவர், யார் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது நான் தான் என்று சொல்கின்றார். நீங்கள் தான் என்று எப்படி சொல்ல முடியும்? இதில் படிப்பினை இருக்கிறது நம்மவர்களுக்கு. என்னவென்று சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறேன், உம்மோடன் யார் வந்திருக்கிறார்? நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்போது கதவு திறக்கப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வீட்டிலோ அல்லது வேறாவது வீட்டிலோ யாராவது வீட்டில் போனால் நாம் போய் கதவு தட்ட வேண்டும். அதற்கு பிறகு சலாம் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் வாங்க என்று சொன்னால்தான், அதற்கு பிறகு நம்முடைய பேர் கேட்க பேர் சொல்லப்பட வேண்டும். அதற்கு பிறகுதான் அவர்கள் கதவு திறப்பார்கள். அதே போன்றுதான் நபிமார்கள் அவர்களுடைய விஷயத்தில் ஒரு படிப்பினை இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று முதலாவது வானத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சலாம் சொல்லிவிட்டு இரண்டாவது வானத்தில் செல்கின்றார்கள். இரண்டாவது வானத்தில் செல்கின்றார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இருக்கின்றார்கள். மூன்றாவது வானத்தில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இருக்கின்றார்கள். நான்காவது வானத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். ஐந்தாவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இருக்கின்றார்கள். ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கின்றார்கள். ஏழாவது வானத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இருக்கின்றார்கள். இப்படி ஏழு வானம் ஏழு வானத்திலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு விட்டு ஒவ்வொரு வானத்திலும் இரண்டு இரண்டு ரக்காத்துகளை தொழுது அவர் அந்தந்த நபிமார்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு போனார்கள். சிதரத்துல் முன்தஹா, அதாவது பைத்துல் முக்கத்தஸிலிருந்து சிதரத்துல் முன்தஹா சென்றவுடனே நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா முஹம்மதே, இதற்கு பிறகு என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. இவ்வளோ நேரமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வந்தார்கள். சிதரத்துல் முன்தஹா வந்தவுடனே அவர்கள் சொல்லிவிட்டார்கள், என்னால் இதற்கு பிறகு ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்று சொல்கின்றார்கள். ஏன் என்று கேட்கும் போது அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், முஹம்மதே, இதற்கு பிறகு உங்களை அல்லாஹ் பார்க்க இருக்கின்றான். இதற்கு பிறகு என்னுடைய கால் ஒரு அடி கூட எடுத்து வைத்தாலும் நான் பொசுங்கி நெருங்கி கீழே விழுந்து விடுவேன். ஆகையினால என்னால் வர முடியாது, நீங்கள் மட்டும் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரஃப் ரஃப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விரிப்பை வருகிறது. அந்த விரிப்பை வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் மேலே ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க செல்கிறார்கள். அல்லாஹ்வை பார்க்க செல்கிறார்கள். அதை எப்படி வர்ணித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான் என்று சொன்னால், ஃபகான காப கௌசைனி அவ்வாதுனா, அல்லாஹ்வை எப்படி பார்த்தார்கள் என்று சொன்னால், இரண்டு வில்லிகள் இரண்டு வில்லுகள் இருக்கின்றதோ அந்த வில்லிகளுடைய முனி முனி இருக்குமே, அது எப்படி ஒன்றுக்கு ஒன்றாக சேர்ந்து கொள்ளுமோ அது போன்று அல்லாஹ்வை பார்த்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பார்த்தார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க ஆசைப்பட்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன செய்தான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆசைப்பட்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்க ஆசைப்பட்டார்கள். உன்னால பார்க்க முடியாது என்று கேட்கும்போது திரும்பவும் விடவில்லை. திரும்பவும் உன்னை பார்க்க வேண்டும் என்று சொல்லும்போது அல்லாஹ் சொன்னான், இந்த மலையுடைய நூரை அந்த மலையை நீ பார், அந்த இடத்தில் நீ பார்த்தீ என்று சொன்னால் என்னை நீ பார்த்துக் கொள்வாய் என்று சொல்லும்போது அந்த மலையில் ஒரே ஒரு ஒளியை பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய ஒளியை பார்த்தார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை பார்த்து மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை நேருக்கு நேராக முகத்துக்கு முகத்துமாக இப்படி பார்த்தார்கள் என்று நபி வரலாறு இருக்கின்றது.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்த பிறகு அந்த அதே இடத்தில் மக்க அதாவது சொர்க்கத்தையும் பார்க்கிறார்கள், நரகத்தையும் பார்க்கிறார்கள். சொர்க்கத்தில் மக்களுக்கு அதிகமாக வேனை வேதனை தரப்படுகிறது. அதே போன்று சொர்க்கத்தில் பார்க்கிறார்கள், அங்கே உள்ள மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு அல்லாஹ்வை பார்த்துவிட்டு அல்லாஹ்விட்டு அல்லாஹ்விடத்தில் நான் விடையேறி, அதாவது நான் ஊருக்கு செல்கிறேன், அதாவது உலகத்துக்கு செல்கிறேன் என்று சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மூன்று பரிசுகளை கொடுத்து அனுப்பினான். அல்லாஹ் தஆலா மூன்று பரிசுகளை கொடுத்து அனுப்பினான். அதில் முதலாவது பரிசு தொழுகையாக இருக்கின்றது. அந்த தொழுகை நாம் எப்படி தொழுகின்றோம்? அல்லாஹ் அல்லாஹ் நம்மவர்களுக்கு தொழுகையை கொடுத்து அனுப்பினான். மூன்று பரிசுகளை கொடுத்து அனுப்பினான். ஒன்று தொழுகை, இரண்டாவது சூரா பக்ராவுடைய கடைசி மூன்று ஆயத்து, மூன்றாவது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு துவாவையும் கொடுத்து அனுப்பினான். இந்த மூன்று பரிசுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கிவிட்டு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து அனுப்பிய தொழுகை எவ்வளோ? ஐம்பது வக்கத்து தொழுகை. ஐம்பது வக்கத்து தொழுகை அதை வாங்கிவிட்டு வருகிறார்கள். ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுத்து அனுப்பினான், பரிசாக எதை கொடுத்து அனுப்பினான் என்று கேட்கும்போது இப்படிப்பட்ட மூன்று பரிசுகளை சொல்லிவிட்டு அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உம்மத்து இந்த ஐம்பது வக்கத்து தொழுவாது, இந்த ஐம்பது வக்கத்து தொழுகை உங்களுடைய உம்மத்து தொழாது, ஆகையினால நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று போய் குறைத்து விட்டு வாருங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் போய் அஞ்சு அஞ்சாக குறைத்து வந்து கடைசியாக கொடுக்கப்பட்ட தொழுகை தான் ஐந்து வக்கத்து தொழுகை. இந்த ஐந்து வக்கத்து தொழுகை நீங்கள் தொழுதால் உங்களுக்கு ஐம்பது வக்கத்து தொழுகையுடைய நன்மைகளை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஐம்பது வக்கத்து தொழுகையுடைய நன்மைகளை நம்மவர்கள் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார் என்று சொன்னால் நம்ம நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்முடைய தொழுகை எப்படி இருக்கின்றது? அல்லாஹ் சொல்லுவது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி இருக்கின்றதா என்று நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பயணத்தின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ரொம்பவும் கஷ்டத்தில் இருந்தார்கள். அந்த கஷ்டத்தை போக்குவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த மூன்று பரிசுகளை கொடுத்து அனுப்பி இந்த உலகத்தில் இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும் என்றெல்லாம் கற்றுக் கொடுத்து கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் இந்த தொழுகையை கடைபிடித்து தொழுவோமாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.